ஒழுக்கம் இல்லை என்றால் அது கல்வியாகவே எடுத்துக் கொள்ளப்படாது நிறைய மிருகங்களுக்கு இருக்கிற அறிவாற்றல் நமக்கு இல்லங்க உலகத்தில் பிரபலமான இந்தியாவினுடைய நார்த் இந்தியாவினுடைய புகழ் பெற்ற ஆர்மி ஹாரி தயிர் சாப் ரமத்துல்லா ஹாரி தயிர் சாப் அவங்க சுத்தபாத்தில் அவங்க எழுதியிருக்கிறாங்க இங்கே நிறைய பேர் தேவந்தில் சஹாரன் ஊரில் எல்லாம் இருக்கிறாங்க ஒரு கிராமத்துல நடந்த ஒரு உண்மை கதை எழுதுறாங்க அது மேல மலை உங்க ஊர் மாதிரிதான் மலை எங்க மாதிரி எங்க மலையில குரங்கு எல்லாம் இருக்குது காலையில பத்து மணிக்கு எல்லாம் ஊருக்குள்ளவே வந்து இறந்து எல்லாம் ஒரே சேட்டை செய்யுது துணிய புடிச்சு எடுக்கவும் அதை புடிச்சு செய்யவும் குழந்தைய கடிக்கவும் நிறைய எக்கச்சக்கமான கூறுபு சேட்டைகள் பார்த்துட்டு ஊருக்காரங்க எல்லாம் ஒரு மசூரா பண்ணாங்க இந்த குரங்கையெல்லாம் ஒழிக்க டெய்லி ஊர்ல வந்து பிரச்சனையா இருக்கு என்ன பண்ணலாம்னு மசூரா பண்ணாங்க கடைசியில மசூரா என்ன முடிவாச்சுன்னா விஷத்தை கலந்து ரொட்டி சுட்டு வச்சிருவோம் ரொட்டி ரெடி பண்ணி வச்சிருவோம் எதெல்லாம் சாப்பிடுதோ அத்தனையும் மூத்தா போயிடும் குரங்கு பூரா நம்ம நிம்மதியாயிரலாம் சனின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொட்டி சுட்டு வச்சிருக்கான் நான் சொல்றது எங்க ஊர்ல உங்க ஊர்ல நடந்ததல்ல காரி தையல் சார் சொல்றாங்க ஒரு கிராமத்தினுடைய உண்மை கதை அப்போ ரொட்டி சுட்டு வச்சுட்டானுங்க அங்க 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 எல்லா பக்கம் ரொட்டி குரங்கு வந்தோம்னே சாப்பிடறதுக்கு தோதுவா காலையில அது மேல வந்து அப்படியே இறங்கிட்டு ஒரு ஜமாத்தா ஆமா காலையில இறங்கின உன்ன இந்த கடமை குரங்கு ஒன்று இருக்கு நம்ம தான் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் அவங்கெல்லாம் கரெக்டாக ஒரு லீடர் ஒரு கட்டுப்பாடு ஒரு அமித்ஷா புரிஞ்ச மாதிரி எல்லாம் கரெக்டாக இருக்கு அந்த தலைமை குரங்கு பார்த்து எங்கே பார்த்தாலும் ரொட்டி எல்லா பக்கமும் ரொட்டி சிந்திக்கிறான் என்னமோ நடக்குது கேட்டால் கூட தர மாட்டானுங்க இன்னைக்கு சுட்டு எல்லா பக்கம் வச்சிருக்கானுங்க திருப்பண இடம் என்னமோ இருக்கு அது என்னன்னு புரியல ஆனால் என்னமோ இருக்கு

சொல்லிச்சு எல்லாம் என் பின்னாடி வாங்கிச்சு நேரம் மனையில போய் நிறைய மரங்களுக்கு இடையில பற்றி ஒரு மரம் அந்த மரத்தில் ஒவ்வொரு எல்லா இடையும் சாப்பிடுச்சு சாப்பிட்டு வந்து விஷம் இருப்பதற்கு ரப்பி இலைகள் குடைந்திருக்கிறான் அந்த மரம் குரங்குக்கு தெரியும் நமக்கு தெரியல விலங்கினங்களுக்கு தெரியும் அதையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிடுச்சு வந்து எல்லாம் பிஸ்மில்லான்னு கிளீங்கினா இங்கே உள்ளோம்னா ஒரே சந்தோஷம் முடிச்சது இன்னைக்கு எல்லாமே மௌத்து ஒரு குரங்கு மௌத்தாரு ஊரில் ரெண்டு மூணு ஆச்சியர் தான் மௌத்தாரு யாரோ எந்த குரங்கு மௌத்தாரு அன்பானவர்களை நான் சொல்ல வருவது வெறுமனே தகவல் தெரிகிறது நாலேஜுக்கு மட்டும் பேரு இல்லும் அல்ல தமிழ்ல ரெண்டு தெரியுமா கல்வின்னு ஒண்ணு படிப்புன்னு ஒண்ணு கல்லூரிகள் தருவதற்கு பெயர் படிப்பு காரணம் சில நேரம் ஒழுக்கத்தோடு இருக்கும் சில நேரம் ஒழுக்கம் இருக்கும் கல்வி என்பது ஒழுக்கத்தோடு சேர்ந்தால் மட்டும்தான் கல்வி அந்த ஒழுக்கத்தை சேர்த்து போதிப்பது பொது உலகத்தில் அரபு கல்லூரி மாத்திரம் தான் இங்க மாணவர்கள் நாற்பது மார்க் நூற்றுக்கு வாங்குற மாணவர் இருப்பார் ஆனா ஒழுக்கத்துல அவர் நைன்டி நைன்ல இருப்பார் பாடம் சப்ஜெக்ட் வயசு உள்ள மார்க்ஸ் அது முன்ன பின்னர் இருக்கலாம்

உயிர் பெற்ற அந்த உயிரோட்டம் உள்ள கிட்டாப் ஒரு பாடம் ரெண்டு பாடம் ஆவது ஏதாவது ஒரு கிதா ஒரு பாபாவது படித்து ஒழுக்கம் என்பது இது போன்ற கிட்டாபுகளின் வழியாகத்தான் வரும் என்கிற காரணத்தால் அந்த அடிப்படையில் எகையாவது ஒரு நேரத்தில் இப்பதான் நாம கொஞ்சம் ஓதறோம் முடிக்கிறாங்களோ இது உள்ள இலங்கை கல்லூரிகள் முடிக்கிறதில்லை கொஞ்சம் ஓதரம் ஓதரம் கொஞ்சம் தான் ஓதரும் ஒரு நேரத்தில் பொறுத்தவரை ஞானமா மேதைகள் ஒரு சொல் வழங்கிருந்தது எகையா ஓதலன்னா அவன் மையத்து அவன் எகையா இல்லைன்னா அகையாவே இல்லை அவன் மையத்தா போன அட்டை டு அட்டை எகையா உலுமுத்தின் முடிக்கணும் அதுக்கப்புறம் தான் சரது கிடைக்கும் காரணம் என்னன்னா அல்ல நம்மத்திற்கு நகை ஓதுபவர்கள் அல்ல அதை தாண்டிய ஒழுக்க விடுமுகங்களை சொல்லித் தருவதுதான்